கர்த்தரின் சத்தம். கர்த்தருடைய நாமம் உயர்த்தப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் கர்த்தரின் சத்தம் ஒன்றை நாம் கேட்போம். மத்தேயு எழுதின சுவிசேஷம் 3வது அதிகாரம் 17ஆம் வசனம் சொல்லுகிறது, அன்றியும் வானத்திலிருந்து ஒரு சத்தம் உண்டாகி, இவர் என்னுடைய நேசகுமாரன், இவரில் பிரியமாயிருக்கிறேன். இயேசு கிறிஸ்து ஞானஸ்நானம் பெற்றும் பொழுது, அந்த பெற்று கரையேறும் பொழுது, தேவ ஆவியானவர் புறாவை போல இறங்கி தம்மேல் வருகிறதை கண்டார். உடனே அங்கே ஒரு சத்தம் கேட்கப்படுகிறது, இவர் என்னுடைய நேசகுமாரன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தேவனுடைய குமாரன் என்கிற அந்த அறிவை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். அதற்கு உதாரணமாகத்தான் ஆவியானவர் அதை செய்ததாக வசனம் மிக தெளிவாக சொல்லுகிறது. ஆவியானவர் ஆண்டவரை பலப்படுத்துகிறார். பல ஆண்டுகளுக்கு முன்பதாக களியக்கா விளை அப்படிங்கிற ஒரு இடத்துல ஒரு கன்வென்ஷன் கூட்டத்திற்கு நான் சென்றிருந்தேன். இது என்னுடைய ஆரம்ப கால ஊழியங்கள். அங்கே 3வது நாள் கூட்டம் கன்வென்ஷனில் நான் பிரசங்கம் பண்ணி கொண்டிருக்கும் பொழுது ஒரு வெண்மையான புறா ஒன்று வந்தது. என் தோளில் அமர்ந்து அப்படியே பறந்து போய்விட்டது. எனக்கு திக்கென்று ஆகிவிட்டது. ஒருவேளை இங்கே யாரோ புறா வளர்க்கிறார்கள், அந்த புறா கலைந்து வந்து போகிறது என்று நான் எண்ணிக்கொண்டேன். முடிந்த பிற்பாடு அதை விசாரித்தால் எங்குமே யாரும் புறா வளர்க்கல. அன்னையிலிருந்து எனக்குள்ளே ஒரு மெய் சிலிர்ப்பு. ஆண்டவர் அவருடைய பணிக்கு என்னை அபிஷேகம் பண்ணி கொண்டிருக்கிறார். எனவே நாம் அவருடைய பணிகளை தெளிவாக நம்ம செய்யணும், அவருக்காகவே ஓடணும். தொடர்ந்து இத்தனை ஆண்டுகளாய், இது 30 நடந்து கிட்டத்தட்ட 30 ஆண்டுகளுக்கு மேல் இருக்கும். தொடர்ந்து ஓடுகிறேன். ஆவியானவர் என்னை பலப்படுத்தி கொண்டிருக்கிறார். இவர் என்னுடைய நேசகுமார். ஆண்டவர் நம்மை நேசகுமாரன் என்று சொல்லி, பிரியமானவன் என்று சொல்லி, அவருக்காக ஓடுகின்ற ஒரு அனுபவத்தோடு ஓட ஆண்டவர் நமக்கு கிருபை தர வேண்டும். அப்படியோட பாக்கியத்தை நம்ம தொடர்ந்து அனுபவிக்க ஆண்டவர் உதவி செய்யட்டும். நல்ல ஆண்டவரே, உமக்கு பிரியமான குமாரன் என்று நாங்கள் புகழத்தக்கதான முறைகளிலே எங்களுடைய செயல்பாடுகள் அமைய உதவி செய்தருளும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.